வணக்கம் தமிழ் அன்பு சொந்தங்களே. பல வருடங்களுக்கு பிறகு இந்த அற்புத நிகழ்வு நடக்குதுங்க. ஆஹா, அற்புதம் அற்புதம். இந்த பக்கம் நாய்கள் குரைக்கிறது, இந்த பக்கம் பூனை கத்துகிறது. கேட்கிறதா? ஹம். செந்நிலவே செந்நிலவே விண்ணை தாண்டி வருவாயா, விளையாட ஜோடி தேவை. ஹே. பல வருடங்களுக்கு பிறகு இந்த நிகழ்வு நடக்குது. ஆனால் இந்த மேகங்கள் அதை கூட பார்க்க விடாமல் தடுக்குது. பல இடங்களில் இந்த அழகிய இரத்த நிலவை பார்க்க முடியவில்லை என்று சமூக வலைதளத்தில் பார்த்தேன். பார்க்க முடியாதவர்கள் நமது காணொளியில் பார்த்து ரசித்துக் கொள்ளுங்கள். நன்றி.